வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்ப் எதிர்ப்பால் சரிந்த பசுமை வங்கி கூட்டணி. மார்க் கார்னியின் நெட் ஜீரோ பேங்கிங் அலியான்ஸ் செயல்பாடுகள் திடீர் நிறுத்தம். டொரண்டோவில் பட்டப்பகலில் நேர்ந்த கொடூரம். பேருந்து வாக்குவாதத்தில் பதினான்கு வயது சிறுவன் மீது துப்பாக்கிச்சூடு. முதியவர்களை குறிவைத்து நடத்தப்படும் மிகப்பெரிய மோசடி. முதியவர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. சம்பள பிரச்சினை ஸ்தம்பிக்கப் போகும் போக்குவரத்து. மூன்று நாட்களுக்கு பேருந்துகள் ஓடாது. அதிரடி அறிவிப்பு. கிரெடிட் கார்டு விவகாரம் பொதுமக்களுக்கு போலீஸ் விடுத்த அவசர அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். சஸ்கட்டுவன் மாகாண பிரதமர் ஸ்காட் மோ அடுத்த வாரம் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள தயாராகி வரும் நிலையில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்கள் மீது மத்திய அரசு விதித்துள்ள நூறு வீத வரியை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், சஸ்கட்டுவன் மாகாணத்தின் கண்ணோட்டத்தில் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மீதான வரிகளை நீக்குவோம் என்று தான் கூறுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். கனடாவின் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரிக்கு பதிலடியாக சீனா நமது கனோலா விதைகள் மீது கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு சதவீத வரியையும் கனோலா எண்ணெய் மீது நூறு வீத வரியையும் விதித்துள்ளது. இதனால் கனடாவின் மிக மதிப்புள்ள விவசாய பயிர்களில் ஒன்றான கனோலா வர்த்தகம் மில்லியன் கணக்கில் பாதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த முடிவை எடுப்பதில் ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கின்றது. கனடாவின் மிகப்பெரிய கனோலா சந்தையான அமெரிக்காவுடன் நல்லுறவை பேண வேண்டும் என்று மோ குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரியும் அமெரிக்காவின் கொள்கைக்கு இணக்கமாகவே விதிக்கப்பட்டது. எனவே வரியை நீக்குவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை கோபப்படுத்தக்கூடும். ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு கோபம் வராமல் மின்சார வாகன வரியை கனடா எவ்வாறு அகற்ற முடியும் என்று கேட்டதுக்கு கருத்தில் கொள்ள வேண்டிய சில நுட்பமான விஷயங்கள் இருப்பதாக மோ குறிப்பிட்டுள்ளார். இதில் தான் நாம் நடக்க வேண்டிய பாதை உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா கனடாவின் கனோலாவை அதிகளவில் இறக்குமதி செய்வதாகவும் சீனா அடுத்தடத்தில் இருப்பதாகவும் மோ குறிப்பிட்டார். சீனாவுக்கான ஏற்றுமதியை விரிவுபடுத்துவதோடு அமெரிக்காவுடனான வர்த்தக உறவையும் உறுதியாக வைத்திருப்பதே சரியான பாதை என்று அவர் குறிப்பிட்டார். அதுதான் சவால், அது எளிதானது அல்ல என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அல்பர்டா பிரதமர் டேனியல் சிமித் மற்றும் சஸ்கட்டுவன் எதிர்க்கட்சித் தலைவர் கார்ல பெக் ஆகியோரும் விவசாயிகளை காப்பாற்ற இந்த வரி நீக்கத்தை ஆதரித்துள்ளனர். மேலும் அடுத்த வாரம் சீனாவுக்கு பயணம் செல்ல உள்ள மோ பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பிற மத்திய அமைச்சர்களையும் தன்னுடன் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். கனேடிய கனோலா மீது சீனா தனது ஆன்டி டம்பிங் விசாரணையை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பிறகு இந்த கனோலா விதை மீதான வரி நடைமுறைக்கு வந்தது. கனடாவின் கனோலா தொழில் கடந்த ஆண்டு கனடாவின் பொருளாதாரத்துக்கு நாற்பத்தி மூன்று பில்லியன் பங்களித்தது மற்றும் இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக தற்போது கனோலா தொழிலை காப்பாற்ற இந்த வர்த்தக பிரச்சினைக்கு தீர்வு காண்பது அவசியமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சுற்றுச்சூழல் நிதிக்கு எதிரான அரசியல் அழுத்தங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மார்க் கார்னியால் நிறுவப்பட்ட நெட் ஜீரோ பேங்கிங் அலியன்ஸ், அதாவது என்செட் பிஏ தனது அனைத்து செயல்பாடுகளையும் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் நிலையான நிதிக்கு எதிராக கடுமையாக விமர்சித்ததை அடுத்து உலகின் மிகப்பெரிய வங்கிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியதே இந்த திடீர் முடக்கத்துக்கு காரணம். அமெரிக்காவின் ஆறு மிகப்பெரிய வங்கிகளான J P Morgan Chase, Bank of America, Wells Fargo, Goldman Sachs, Morgan Stanley மற்றும் சிட்டி குரூப் ஆகியவை ஜனவரி மாதம் அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்புக்கு முன்னதாகவே என்செட் பிஏயிலிருந்து வெளியேறிவிட்டன. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்செட் பிஏவை தொடங்க உதவிய எச் எஸ் பி சி, பார்க்லஸ் மற்றும் யுஎஸ்பி போன்ற நிதி நிறுவனங்களும் இதேபோன்ற முடிவை எடுத்துள்ளன. மேலும் கனடாவின் ஐந்து பெரிய வங்கிகளும் இந்த கூட்டணியுடனான தங்கள் உறவுகளை துண்டித்துக் கொண்டுள்ளன. போதுமான உறுப்பினர்கள் இல்லாததால் இந்த அமைப்பு அதன் நோக்கத்தை இனி நிறைவேற்ற முடியாது என்று பார்க்லேஸ் வங்கி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாரிஸ் ஒப்பந்தத்தின் இலக்குகளை ஆதரிக்க நாற்பத்தி மூன்று வங்கிகளுடன் தொடங்கப்பட்ட என்செட் பிஏ ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் பெரும் சரிவை சந்தித்தது. தற்போது கூட்டணியின் எதிர்காலம் குறித்து, அதாவது இது உறுப்பினர் அடிப்படையிலான அமைப்பாக தொடர வேண்டுமா என்பது பற்றி வரும் செப்டம்பர் மாதம் வாக்கெடுப்பு மூலம் முடிவெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து இதுவரை மார்க் கார்னி எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிச்சனரில் உள்ள எல்சிபியு கடையில் ஆயிரக்கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள மதுபானங்கள் திருடப்பட்டது குறித்து பிரீமியர் டக் ஃபோர்ட் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இந்த திருட்டில் ஈடுபட்டவர்களை துணிச்சலான குற்றவாளிகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இதுகுறித்து பேசிய டக் ஃபோர்ட், இந்த நபர்களை பிடித்து சிறையில் தள்ள வேண்டும், அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை என்று தனது விரக்தியை வெளிப்படுத்தினார். மேலும் எல்சிபியு ஒரு பொதுத்துறை நிறுவனம் என்பதால் இதுபோன்ற திருட்டுகளால் இறுதியில் பாதிக்கப்படுவது வரி செலுத்தும் மக்கள்தான் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சந்தேக நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பொதுமக்களுக்கு உறுதியளித்த அவர் குற்றங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களின் விரக்தியை பிரதிபலிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பெயில் சீர்திருத்தம் குறித்து பிரதமர் கார்னியுடன் விவாதிக்கப் போவதாகவும் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். கலிபோர்னியாவைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதான பெண் ஒருவர் தனது சொந்த கணவரை கனடாவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் கடத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தைச் சேர்ந்த ட்ரேசி ரூத் லிடெக்ஸ் லேக்கர் என்ற ஐம்பத்தி மூன்று வயது பெண் மீது இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இவரது கணவர் ஒரு பிரித்தானிய பிரஜை ஆவார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள ஒரு துறைமுக நகரம் வழியாக தனது கணவரை அமெரிக்காவுக்குள் கடத்த இவர் முயற்சித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக டிராசி ரூத் மீது சட்டவிரோத ஆட்கடத்தல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குடிவரவு சட்டங்களுக்கு புறம்பாக தனது கணவரை அமெரிக்காவுக்குள் அழைத்து வர முயன்றதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வழக்கில் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் அமெரிக்கா மற்றும் கனடா எல்லைப் பகுதிகளில் சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பான கடுமையான விதிகளை மீண்டும் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
கனடாவில் நியூ பிரன்ஸ்விக்கில் பாயிண்ட் டு சேன் பகுதியில் அமைதி அதிகாரி போல ஆள்மாறாட்டம் செய்ததாக ஐம்பத்தி எட்டு வயது நபர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஷீடியாக் ரோயல் கனேடியன் மவுண்டட் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த தகவலில் ஒருவர் ஓய்வு பெற்ற போலீஸ் கார் மற்றும் சீருடைகளை வைத்துள்ளதாகவும் அவற்றை பயன்படுத்தி போலீஸ் அதிகாரி போல் நடித்து குற்றங்களில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டு வீடுகளில் சோதனை நடத்திய போலீசார் டேனியல் டவுனி என்ற ஐம்பத்தி எட்டு வயது நபரை கைது செய்தனர். அவரிடமிருந்து இரண்டு துப்பாக்கிகள், பல்வேறு போலீஸ் சீருடைகள், ஃபோர்ட் டோரஸ் கார், ரேடியோக்கள், விளக்குகள் மற்றும் சைரன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மாங்டன் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட டவுனி மீது அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கி வைத்திருத்தல், அமைதி அதிகாரி போல ஆள்மாறாட்டம் செய்ய சதி செய்தல், பாதுகாப்பற்ற முறையில் துப்பாக்கியை சேமித்து வைத்தல் மற்றும் விடுதலை உத்தரவை மீறுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது காவலில் உள்ள அவர் வெள்ளிக்கிழமை மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் போல் வேடமிட்டு ஆள்மாறாட்டம் செய்து வருவதால் பொதுமக்கள் மிக எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோ ஸ்கார்பரோ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பதினான்கு வயதுடைய சிறுவன் ஒருவன் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு இளம் வயதினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். லாரன்ஸ் அவென்யூ கிழக்கு மற்றும் வார்டன் அவென்யூ சந்திப்புக்கு அருகாமையிலேயே இந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. போலீசாரின் தகவல் படி பாதிக்கப்பட்ட பதினான்கு வயது சிறுவன் ஒரு டி டி சி பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது பேருந்தில் இருந்த இரு இளைஞர்களுடன் அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதத்தை தொடர்ந்து மூன்று பேரும் பேருந்திலிருந்து இறங்கியுள்ளனர். அந்த சமயத்தில் சந்தேக நபர்களில் ஒருவர் திடீரென தன்னிடமிருந்த துப்பாக்கியை காட்டி பதினான்கு வயது சிறுவனை நோக்கி பலமுறை சுட்டதாக கூறப்படுகிறது. இதில் சிறுவனின் காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. காயத்துடன் அங்கிருந்து தப்பிக்க முயன்ற சிறுவனை இரண்டு சந்தேக நபர்களும் துரத்திச் சென்று மேலும் உடல் ரீதியாகவும் தாக்கியுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து காயமடைந்த சிறுவன் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பதினைந்து மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு இளைஞர்களை கைது செய்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை முதியவர்களை குறிவைத்து போலி தங்க நகைகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் கவனத்தை திசை திருப்பும் தொடர் திருட்டு சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சமீப காலமாக மோசடி செய்பவர்கள் குறிப்பாக முதியவர்களை குறிவைத்து கவனத்தை திசை திருப்பும் திருட்டுகளில் ஈடுபடுவது அதிகரித்துள்ளது. காவல்துறை அறிக்கையின்படி இந்த மோசடி கும்பல் ஒரு வாகனத்தில் வந்து முதியவர்களிடம் வழி கேட்பது போல் அணுகுகின்றனர். பின்னர் உரையாடலின் போது அவர்கள் கொண்டு வந்த போலி தங்கத்தை அவர்களுக்கு அணிவிப்பது போல் நடித்து அதே நேரத்தில் அவர்கள் அணிந்திருக்கும் உண்மையான நகையை சாமர்த்தியமாக அவர்களுக்கு தெரியாமல் கழற்றி விடுகின்றனர். பாதிக்கப்பட்ட முதியவர்கள் அந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து சென்ற பின்னரே தங்கள் நகை திருடப்பட்டது என்பதை உணர்கின்றனர். இந்த நூதன திருட்டு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தில் உள்ள முதியவர்கள், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாருக்கு இந்த மோசடி குறித்த விவரங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் எதையாவது கண்டால் சந்தேக நபர்களின் தோற்றம், அவர்கள் பயன்படுத்திய வாகனம் மற்றும் அதன் உரிமத்தட்டு எண் ஆகியவற்றை குறித்துக் கொண்டு உடனடியாக ஓட்டலு பிராந்திய காவல்துறைக்கு தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மான்ட்ரியாலின் சவுத் ஷோரில் உள்ள பெர்ஷவில் நகரில் நெடுஞ்சாலை முப்பதில் எட்டு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் மாலை நான்கு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. ஒரு பெரிய ட்ரக் பல வாகனங்களுடன் மோதியதை சம்பவத்துக்கு விரைந்த காவல்துறையினர் கண்டறிந்தனர். போக்குவரத்து மெதுவாக செல்ல தொடங்கிய போது ட்ரக்கால் வேகத்தை கட்டுப்படுத்தி நிறுத்த முடியவில்லை என்று கியூபெக் மாகாண காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அங்கு இருவர் இறந்துவிட்டதாகவும் நான்கு பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் காரணமாக அந்த பகுதியில் ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதால் நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளதாகவும் சாரதிகள் இந்த பகுதியை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் லாங்கெயில் நகரத்தில் உள்ள ஆர்டிஎல் எனப்படும் போக்குவரத்து சேவையில் பணிபுரியும் எழுநூற்றி பதினான்கு பேருந்து ஓட்டுநர்கள் மூன்று நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளனர். அவர்களின் பிரதிநிதியாக செயல்படும் கனேடிய பொது ஊழியர் சங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சங்கத்தின் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது பிரிவின் தலைவர் மார்க் ஜிங்ராஸ் இதுபற்றி கூறுகையில், இந்த வேலைநிறுத்த போராட்டம் அடுத்த மாதம் செப்டம்பர் ஒன்பதாம் திகதி முதல் செப்டம்பர் பதினாறாம் திகதி வரை நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். இந்த வேலைநிறுத்தத்துக்கான முக்கிய காரணம் ஓட்டுநர்களுக்கான சம்பளம் மற்றும் புதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளன. ஓட்டுநர்களுக்கான முந்தைய ஒப்பந்தம் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைந்துவிட்டது. புதிய ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்காக இதுவரை சுமார் நாற்பது முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ஓட்டுநர்களின் வாங்கும் திறனை பாதிக்கும் வகையிலான எந்தவொரு நிபந்தனைகளையும் தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதன் காரணமாகவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். கனடாவில் கிரெடிட் கார்டு மோசடிகள் குறித்து தற்போது போலீசார் பகீர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கிரெடிட் கார்டு திருட்டு மற்றும் மோசடி சம்பந்தமாக இரண்டு சந்தேக நபர்களை அடையாளம் காண்பதற்கு ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய காவல்துறை பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. காவல்துறை அறிக்கையின்படி கடந்த மே மாதம் ஹாலிஃபாக்ஸில் உள்ள ஒரு உணவகத்தில் இருந்தபோது பாதிக்கப்பட்ட ஒருவரின் கோட் பாக்கெட்டில் இருந்து அவரது பணப்பை திருடப்பட்டுள்ளது. அந்த பணப்பையில் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகள் இருந்துள்ளன. திருடப்பட்ட அட்டைகளை பயன்படுத்தி மே எட்டாம் திகதி ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய நகராட்சியில் உள்ள பல்வேறு சில்லறை விற்பனை கடைகளில் பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளன. மேலும் பல ஏடிஎம் இயந்திரங்களில் இருந்து பணமும் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான தங்களது விசாரணையை தொடர்ந்து ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய காவல்துறை சந்தேக நபர்களின் புதிய படங்களை வெளியிட்டுள்ளது. புகைப்படத்தில் உள்ள இரண்டு ஆண்கள் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இதேபோன்ற கிரெடிட் கார்டு திருடப்படும் சம்பவங்கள் பொதுவெளியிலும் கூட்டம் நெரிசமாக இருக்கும் இடங்களிலும் பேருந்துகளிலும் அதிகம் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரெடிட் கார்டு திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் தங்களுடைய கிரெடிட் கார்டுகளை பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வைத்துக் கொள்ளுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் பேரி சவுண்ட் பகுதியில் பள்ளி திறப்பதற்கு முந்தைய நாள் இரவு மேல்நிலைப் பள்ளி வகுப்புகள் அனைத்தும் இணைய வழியில் நடைபெறும் என்று திடீரென அறிவிக்கப்பட்டதால் பெற்றோர்கள் கொந்தளித்துள்ளனர். பள்ளி வளாகத்தில் நடைபெறும் கட்டுமான பணிகள் முடிவடையாததே இதற்கு காரணம் என்று பள்ளி நிர்வாகம் மின்னஞ்சல் மூலம் தெரிவித்துள்ளது. இந்த கடைசி நிமிட அறிவிப்பால் தங்கள் பிள்ளைகளின் கல்வி, குறிப்பாக உயர்கல்வி வாய்ப்புகள் பாதிக்கப்படும் என பெற்றோர்கள் தங்களுடைய அச்சத்தை தெரிவித்துள்ளனர். பள்ளி நிர்வாகத்தின் திட்டமிடல் இல்லாததை கண்டித்துள்ள அவர்கள் இது கொரோனா காலகட்டத்தை விட மோசமான நிர்வாகம் என்று விமர்சித்துள்ளனர். இது தொடர்பாக மாகாண அளவிலான விசாரணை நடத்த கோரிய தீர்மானம் ஒன்றும் நடைமுறைப்படியால் ரத்து செய்யப்பட்டது. பிரச்சினைக்கு தீர்வு காண தங்கள் பகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தித்த போதும் எந்த பயனும் ஏற்படவில்லை என்று பெற்றோர் தரப்பு கூறுகிறது. இதனைத் தொடர்ந்து கல்வி அமைச்சர் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்று கோரி பெற்றோர் குழு ஒன்று அவசர மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. தொடக்கப்பள்ளி வகுப்புகள் வழக்கம் போல நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாகியுள்ளதாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் விமான போக்குவரத்து சேவையை வழங்கும் என்ஏவி கனடா நிறுவனத்தில் ஏற்பட்ட திடீர் பணியாளர் பற்றாக்குறையே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் ஊடக அறிக்கைப்படி இந்த எதிர்பாராத பணியாளர் தட்டுப்பாடு காரணமாக பயணிகளின் விமான அட்டவணையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்குள் இயங்கும் பிராந்திய வழித்தடங்களில் விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது தாமதமாகலாம். இதனால் இணைப்பு விமானங்களை பயன்படுத்தும் பயணிகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் என்ஏவி கனடா நிறுவனம் சமூக ஊடகமான எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த இடையூறுகளால் பயணிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் பாதுகாப்பே தங்களின் முதன்மையான நோக்கம் என்றும் கூடிய விரைவில் விமான போக்குவரத்தை சீரமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. விமான நிலைய அதிகாரிகளும் என்ஏவி கனடா நிறுவனமும் பயணிகள் தங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு விமானத்தின் நிலவரம் குறித்து உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.